பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில் விநாயகர் சதுர்த்தி விழா அனைத்தையுமே
தூய்மை பணியாளருக்குலாம் முதல்ல கொடுத்துருப்பாங்க.
சேவை விழாவாகத்தான் நடத்தி கொண்டு வருகிறார்கள். அது இரத்த தானம் நடத்துகிறார்கள், அன்னதானம் நடத்துகிறார்கள், கொடுக்கிறார்கள், சேலை கொடுக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட சேவை விழாவாக நடத்த வேண்டும் என்பதுதான் ஆசை. நம்மை பொறுத்த மட்டில் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இன்னும் அதிக அங்கீகாரம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் உழைத்து கொண்டிருக்கிறோம். 1 கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று ஒரு இலக்கு. மத்திய தலைமை எனக்கு 10 மாவட்டங்கள், தென் சென்னையோடு சேர்த்து 11 மாவட்டங்கள் கொடுத்திருக்கிறார்கள். கிருஷ்ணகிரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மாவட்டங்கள், அந்த மாவட்டங்களில் உள்ள சுற்றுப்பயணம் செய்து அங்கே உறுப்பினர்களை சேர்ப்பதற்காக முயற்சி செய்ய நான் சென்று கொண்டிருக்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் ஆன்மீகம் இல்லாத அரசியல் இருக்காது, அரசியல் செய்யவும் முடியாது. அதனால் நேர்மறையான ஆன்மீக அரசியலை தமிழக அரசு முன்னெடுத்து செல்ல வேண்டும். பள்ளி கல்வித்துறையை பொறுத்தமட்டில் பல குழப்பங்களுக்கு அவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள். ஒரு முற்றிலுமான ஒரு சரியான வழிமுறை பள்ளி கல்வித்துறையில் இல்லை. ஆக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இதில் கவனம் செலுத்த வேண்டும். சும்மா இந்த மொழியை படிக்கக்கூடாது, அந்த மொழியை படிக்கக்கூடாது, நாங்கள் வந்து NEP, நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், ஹிந்தியை ஆதரிக்க மாட்டோம், வேறு மொழியை படிக்க மாட்டோம், இப்படி அரசியல் செய்து கொண்டிருப்பதை விட மாணவர்களுக்கு சரியான பாதையை காண்பிக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
ஒரே நிமிஷம். இப்போ அந்த ஆசிரியர்களை இது பண்ணி பனிஷ்மெண்ட் பண்ணியிருக்காங்களே, அவங்க ஏதோ அதிகாரிகிட்ட தான் கேட்டிருப்பாங்க, கேட்டுட்டு தான் அவர் மகா
இல்லை, நான் ஆசிரியர்களை பணியிட மாற்றம் செய்வதை நான் முற்றிலுமாக எதிர்க்கிறேன். ஏன்னா அந்த தலைமை ஆசிரியை கூட மாணவர்களுக்கு நல்லது சொல்லணும்னு தான் சொல்கிறாங்க. ஆக நீங்கள் முதலில் அனுமதித்தீர்களா? ஒரு அரசாங்க பள்ளி தலைமை ஆசிரியர் அரசாங்கம் அனுமதிக்காமல் யாரையும் அழைத்திருக்க மாட்டார்கள். ஆக நீங்கள் அவர்களை பலிகடா ஆக்குகிறீர்கள் என்பதுதான் எனது கருத்து. ஆசிரியர்களின் பணியிடை மாற்றம் என அவர்கள் வந்து அந்த மாணவர்களோடு ஒன்றி பழகி அவர்கள் அந்த மாணவர்களின் மேம்பாட்டிற்காக அவர்கள் பணியாற்றி இருக்கிறார்கள். ஆக அவர்களை நீங்கள் பணியிடை மாற்றம் செய்வது மாணவ மாணவிகளின் அக்கறைக்கு எதிரானது என்பது எனது கருத்து.
ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள்லாம் வந்து ஆசிரியர் காலை கழுவி இது பண்ணாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
கால கழுவில் அது பாத பூஜை. நம்ம சொல்றதுலே ஒரு நம்ம உன் பாதம் தொட்டு அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, பாதம் தொட்டு வணங்குறதுன்றது. அதனால மாதா பிதா குரு தெய்வம் இவங்க எல்லாருக்குமே பாத பூஜை செய்யலாம்.
அதான் அமைச்சர் வந்து வன்மையா கண்டிக்கிறாரு.
அதனால இல்லை, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவர் பாத பூஜை செய்வது நம்ம கலாச்சாரத்தோடு கூடியது, இதை அனுமதிக்க வேண்டும் என்பது எனது கருத்து.